ஹாய் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து 2 மாதமாக அம்மா வீட்டில் தான் இருக்கேன். இன்றைக்கி லீவுங்கிறதுனால நான் வயலுக்கு வந்திருக்கேன். எங்கள் வீட்டு வயலுக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக அது வரைக்குமே நம்ம வயல், அதுக்கு அந்தாண்ட உளுந்து போட்டிருக்கோம். சரி, வீட்டில் இருக்கிறது சும்மா போர் அடிச்சுது, அதனால் நாங்கள் வயலுக்கு வந்துட்டோம். வயலுக்கு வந்துட்டு பருத்தி எடுத்துகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா பருத்திலாம் நல்லா வெடித்து நல்லா பூத்து வந்திருக்கு. அதான் எடுத்துகிட்ருக்கோம்.
எடுத்துட்டு வா.
இது என்டர்டைன்மெண்ட்டுக்காக வந்தது. நான் வயலுக்கு வந்து ரொம்ப நாளாச்சு.
எல்லாம் கூட உட்காந்து.
சரிங்களா? எல்லோரும் நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் லைஃப்பில் எப்படி போயிட்டுருக்கு? என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் ஜாலியாக ஒரு பொழுது போகிறது பிடிச்சிருக்கு. ரொம்ப நாளாச்சு நான் அந்த பக்கம்லாம் வந்து வயலுக்கெலாம் வந்து, சரி இன்றைக்கி தான் வருவோமே அப்படின்ட்டு சரி இந்த பருத்திலாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நல்லா வெடித்து வந்து நல்லா ஒயிட் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி பஞ்சாக தான் எடுக்கணும். ஓரளவு காயாக இருக்கிற மாதிரிலாம் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் எடுக்கக்கூடாது. இந்த பாருங்கள், பார்த்தீங்களா? இந்த மாதிரி காயாக இருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மலர்ந்துருக்கும், அந்த மாதிரி பஞ்சாக தான் எடுக்கணும். இதில் என்ன நாங்கள் பண்ணுவோம்னா, நாங்கள் குழந்தையா இருக்கும்போது இந்த மாதிரி பஞ்சு இருக்குது பார்த்தீங்களா, அந்த காய் இருக்குல்ல, இதை நாங்கள் சாப்பிடுவோம். இது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இனிப்பாக இருக்கும் அந்த காய் பார்த்திங்கன்னா. இருங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். அது குட்டி காயாக இருக்கும், பறித்து காமிக்கிறேன். இதை பாருங்க,
ஏன் ஓடியாந்தா?
பார்த்தீங்களா? இந்த காய் இருக்குல்ல, அது இனிப்பாக இருக்குது அந்த காய், நல்லாயிருக்கும். நாங்கள் என்ன பண்ணுவோம், வயலுக்கு வரப்பெல்லாம் அப்படி தான் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்ருப்போம். அதான் இது வரைக்கும் நாங்கள் சின்ன வயசுலேருந்து சாப்பிடுவோம், ஆனால் எதுவும் செஞ்சது கிடையாது.
உட்காந்துட்டு
நீங்கள் புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிடாதீங்க.
அங்கே என்ன பண்ணுறது கேட்கறது.
அவங்க குழந்தையிலேருந்து சாப்பிட்டு பழகிருக்கோம், அதனால் எங்களுக்கு ஒன்றும் செய்யாது.
ஆளு.
இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் பருத்தி எடுக்கணும், எங்கள் அம்மா வேறு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க, நீ என்ன பண்ணிகிட்ருக்குன்னு. பாய்.